எளிய செலவில் விண்வெளிக்கு செல்ல முடிவதற்கான ஒரு கற்பனை. கற்பனைக்கு வேலை கொடுப்போம். கற்பனை உயிரை காப்பாற்றுவதுமாக இருக்க வேண்டும், செலவில்லாத இருக்க வேண்டும். அதுதான் கற்பனை. அதற்கான வடிவமைப்பு தான் இது. புதிய வடிவில், தமிழ் வடிவில், தமிழ் அடுத்த தலைமுறைக்கு சிந்திக்கிறது. தமிழ் விண்வெளிக்கு கதவை திறந்து காட்டுகிறது. இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று பரிணாம அறிவியல் சொல்லுகிறது. பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டு செல்ல வேண்டும். உயிர் அப்படி, உயிர் அப்படித்தான். உயிர் நிதானமாக விண்வெளிக்கு சென்று திரும்பி வர வேண்டும். அங்கிருக்கிற நிலைமைகளை பார்த்து மக்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும். இது தமிழர்கள் பார்வை. இப்படித்தான் புறநானூறு சொல்லுகிறது. சென்னாயிற்று செலவும் அன்னாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலமும் வலி திரி தரு திசையும் வருதி நிலை இய காயமும் என்று இவை சென்று அளந்து அறிந்தார் போலே என்றும் உளத்தென்பாரும் உடலேன்னு அந்த பாடல் சொல்லுது. எல்லாரும் விண்வெளிக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. காற்று இருக்கிற பகுதி, காற்று இல்லாத பகுதி எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் நேரில் பார்த்துட்டு வந்த மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்கன்னு சோழ நாட்டில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பதிவாகி இருக்கிறது. இந்த ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு செல்வது ஒரு உயிர் ஆபத்தான வேலை. ஆக்சிஜன் ஆக்சிஜன் மூடி வைத்து ஒரு வெடிபொருள் போல, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் மூடி வைத்த வெடிபொருள் போல, மூடி வைத்த ஒரு வெடிகுண்டு மேலே ஒரு டப்பாவில் மேலே உட்காந்துருந்து எப்படி இருக்கும்? டமாருன்னு வெடிக்கும். டப்பா வெடித்து மேலே போனால் பரவாயில்ல, ஆளும் சேர்ந்து போனால் என்ன ஆகும்? அதுதான் இப்படி நடக்குது. அதுக்கு மாற்று தான் இந்த சிலந்தி எப்படி மேலே செல்கிறதோ அதே போல் நாம் மெல்ல நான் கண்டுபிடித்திருக்கிற ஆன்டி கிராவிட்டி சக்கரமும், நான் கண்டுபிடித்திருக்கிற மோட்டார் வடிவமைப்பும், நான் கண்டுபிடிக்கிற காந்தமும், நான் கண்டுபிடித்திருக்கிற பயோகிராஃபியும், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் வந்தாச்சு. இதெல்லாம் சாம்பிள் செஞ்சு பார்த்தாச்சு. இது பெரிய பெரிய விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்ள வேண்டிய சமாச்சாரம். விஞ்ஞானிகள் ஒத்துக்கொண்டால் முதலாளிகள் இறங்கி வருவார்கள். பிறகு மக்களுக்கு மலிவாக கிடைக்கும். நிச்சயமாக அது அனைவருக்கும் மலிவாகத்தான் கிடைக்கும். விண்வெளி என்பது நமக்கு பக்கத்து வீடு தான். சந்தேகம் நீங்கினால் நாம் விண்வெளிக்கு செல்ல முடியும். ஒவ்வொரு லவுஞ்சுக்கும் ஒரு சுடுகாடு மனித உயிருக்கு எப்போதும் ரிஸ்க். ஆனால் தமிழ் அறிவியல் ஒரு புதிய வழி சொல்லுகிறது. ஒவ்வொரு முறையும் அது சுடுகாடு போயிட்டு வர்ற மாதிரி தான். ஒவ்வொரு முறையும் விண்வெளி மேலே கிளம்புகின்ற பொழுது இறந்து விடுவோம், திரும்பி வர முடியாது என்று உத்தரவாதத்துடன் சொல்கிறோம். தப்பித்தால் பிழைத்தால் போதும் என்று. ஆனால் தமிழ் அறிவியல் ஒரு புதிய வழி சொல்கிறது. Slow electric lift, slow electric lift, electric lift வச்சு போகலாம். B L D C motor. No blast, no explosion, no blast, no explosion, no death zone. மெல்ல மெல்ல விண்வெளி நிலையை நிலைக்கு நாமும் செல்ல முடியும். சாதாரண லிஃப்ட் போல. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹியூமன் சேஃப், நூறு விழுக்காடு மனித பாதுகாப்பு. இதுதான் ஆன்டி ராக்கெட், இதுதான் anti rocket Tamil space vision, anti rocket Tamil space vision. இனி டெத்து லவுன்ச் இல்லை, லைஃப் தான் anti rocket anti rocket anti rocket travel with space station. அதான் ஆன்டி ராக்கெட் தான் நமக்கு தேவை. இப்போ ஆன்டி ராக்கெட் நமக்கு தேவை. இப்போ ராக்கெட்டுக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஆன்டி கிராவிட்டி எதிர்க்கணும்னா ஆன்டி ராக்கெட்டையும் எடுத்துக்கலாம் இல்லையா? ஆக நாம் எதையுமே சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உயிர் முக்கியமானது. மேற்கு நாட்டு அறிவியல் உள்ள அரைகுறையானது. அது நீட்டக்கோட்டையும் வளைவு கோட்டத்தை பற்றி பேசுகிறது. ஆனால் தமிழ் அறிவியல் முழுமையான வட்டக்கோட்டை அடிப்படையாக கொண்டது. இப்படித்தான் தொல்காப்பியம் சொல்கிறது. நேர் நிறை நேர் நிறை நேர் நேர் நிறை நேர் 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 நிறை நேர் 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 நிறை நேர் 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 நிறை நேர் நிறை நேர் நிறை நேர். நேரும் நிறையும் கொண்டதான் மனித வாழ்க்கை. அதுதான் தமிழ் சொல்லுகிறது. பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியம் நமக்கு சொல்லி இருக்கிறது. ஆகினால் நேராகவும் நிறையாகவும் இருப்போம். நன்றி.